அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய அறுவடையை பார்க்கலாம் நம்ம. இன்றைக்கி திருமண நாளும் பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அறுவடையை அள்ளிக்கிட்டே இருக்கோங்க. தினம் தினம் அறுவடைன்ற மாதிரி தினம் தினம் அறுவடை தான். எதையுமே விட்டு வைக்கலைங்க. ஏன் இதை விடுவானே, ஏன் அதை எடுப்பானேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இன்றைக்கி அறுவடை பண்ணிட்டேங்க. அதில் 7 விதமான கத்திரிக்காய் அறுவடை, 3 விதமான மிளகாய் அறுவடை எடுத்திருக்கோம். அப்படியே பிரண்டை, முடக்கத்தான், பூக்கள், துளசி, 11 வகையான செம்பருத்தி பூக்கள் இன்றைக்கி பறிச்சிருக்கோம். எக்ஸ்ட்ரா இருக்க பூக்களையும் கொஞ்சம் அப்படியே பறித்து இன்றைக்கி மாலையாக தொடுத்துருக்கேன் நான். பச்சை மிளகா சின்ன செடி தான், அப்படியே வரிசையாக கொத்து கொத்தாக காய்ச்சிருக்காங்க. இது 3வது அறுவடை. இன்றைக்கி பூக்கள் நாளாக, காய்கறி நாளாக, கீரை நாளாக அப்படின்னு கண்டுபிடிக்க தெரியாத அளவுக்கு இன்றைக்கி பூக்கள். இன்றைக்கி தேவையான அளவுக்கு நம்ம கீரை கிடச்சாச்சு, கத்திரிக்காய் கிடச்சாச்சு. கத்திரிக்காய் 2 நாளைக்கு தேவையான அளவுக்கு கிடச்சாச்சு. நம்ம இதில் கம்மியாக தான் கத்திரிக்காய் இது வீடியோஸில் இருக்குது. ஏன்னா காலையில் நான் போகும்போது மழை பெஞ்சாச்சு, அதால் பாதி பறிச்சு கீழே இறங்கி வந்துட்டேன். மறுபடியும் போய் பறிச்சுட்டு வந்தேன் கத்திரிக்காவும் பச்சை மிளகாயும். அதனால் நமக்கு நிறைய அறுவடை கொடுத்துருக்காங்க. 7 விதமான கத்திரிக்காவும் வருஷப்படுத்திருக்கேன் பாருங்கள். எப்படியெல்லாம் இருக்காங்க பாருங்கள், கலர் கலராக, சைஸ் சைஸாக, வித்தியாச வித்தியாசமாக பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குதுங்க. பூக்கள் மாதிரி தான் இப்போ இந்த காய்கறியும் ஆகிடுச்சு எனக்கு. படி ஏற முடியலங்க, ஆனால் ஏறி ஏறி போய் அறுவடையையும் பூக்களையும் ரசிச்சுட்டு வரேன் நான். நம்மளது செகண்ட் ஃப்ளோரில் தான் மாடி தோட்டம் வச்சுருக்கேன். அதனால் மாடி ஏறுறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. 2 மாடி ஏறி போய் பறிச்சுட்டு வந்துட்டு திருப்பி கீழே இறங்குறதுக்குள்ளே ரொம்ப டயர்டாகிடுது. என்ன பண்ணுறது, டயர்டு முக்கியமாக, நம்மளுடைய ஆரோக்கியம் முக்கியமாக, இல்லை காய்கறியும் பூக்களும் முக்கியமாக? சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள்.